நம்முடைய வீட்டிலே மார்க்கத்திற்கு முரணான விஷயங்கள் ஏதேனும் ஒன்று நடந்தால் நாம் எத்தனை நபர்களிடத்திலே போய் சொல்லுகின்றோம்? வரதட்சணை திருமணம் நடக்குது, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எளிமையாக திருமணம் நடத்துங்கள், அதில் தான் அல்லாஹ்வுடைய அதிகமான அபிவிருத்தி இருக்கிறது. நீங்கள் வரதட்சணை வாங்காதீர்கள், முதுகெலும்பு இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆணும் விழா எலும்பிற்கு விலை பேச மாட்டான் என்றெல்லாம் நாம் அவர்களிடத்திலே சொல்லியிருக்கிறோமா என்று சிந்தித்து பாருங்கள். இன்னும் நம்ம குடும்பத்தை யாராவது வட்டி வாங்கினார்கள் என்று சொன்னால், வட்டி அல்லாஹ் தடை செய்திருக்கிறான், வட்டியை வாங்கக்கூடாது, வட்டியை அல்லாஹ் அழிக்கிறான், வட்டி வாங்குறவன் பைத்தியக்காரனை போல மறுமையில எழுப்பப்படுவான் என்றெல்லாம் நாம் எச்சரிக்கை செய்திருக்கிறோமா? எச்சரிக்கை செய்தது கிடையாது. அப்ப எதுக்காக நம்ம படிக்கிறோம்? இப்ப எதுக்காக இந்த மார்க்கத்தை நம்ம படிக்கிறோம்?
الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் எல்லாம் புகழ்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நமக்கு இறுதி தூதராக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும், இன்னும் இந்த உலகத்திலே வாழக்கூடிய அத்துணை முஸ்லிம்கள் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சொல்லப்படக்கூடிய செய்திகளை உள்வாங்கி அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். மேலே இருக்கக்கூடிய சகோதரிகள் யாரும் பேசாமல் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை உள்வாங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கண்ணியத்திற்குரிய எல்லா வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் மனிதனை படைத்து அவனுக்கு ஏராளமான வசதிகளையும் வாய்ப்புகளையும் இந்த உலகத்திலே அமைத்திருக்கின்றான். ஏராளமான அருட்கொடைகளையும் இந்த உலகத்திலே மனிதனுக்கு வழங்கியிருக்கிறான். இன்னும் இந்த உலகத்தில் அல்லாஹ் மனிதனை குறித்து சொல்லும் பொழுது, இந்த உலகத்தில் மனிதன் இப்படிதான் வாழ வேண்டும், அவன் இதை தான் செய்ய வேண்டும், அவனுடைய வாழ்க்கை இப்படிதான் தேர்வு செய்ய வேண்டும், அவனுடைய இலக்கு இதுவாக தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் பல்வேறு விதமான வாழ்க்கை வழிமுறைகளையும் வாழ்க்கை வழிகாட்டுதல்களையும் அல்லாஹ் மனிதனுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றான். அவைகளை எல்லாம் அருட்கொடையாக அருளப்பட்டிருக்கக்கூடிய நாம் அவைகளை எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துகிறோம் என்பதிலே நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த உலகத்திலே மனிதனை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது வலிகுல்லி விஜ்ஹத்தும், இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு இலக்கின் அடிப்படையில் தான் அவர்களுடைய வாழ்க்கையை முன்னெடுத்துக் கொண்டிருப்பதாக, அவர்கள் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருப்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இரண்டாவது அத்தியாயத்திலே 148வது வசனத்திலே அல்லாஹ் பேசும் பொழுது வலிகுல்லி விஜ்ஹத்தும், ஒவ்வொருவருக்கும் ஒரு இலக்கு உள்ளது, அவர்கள் அதை நோக்குகிறார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது திருமறை குர்ஆனிலே பேசுகின்றார். அப்போ இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம், மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம், ஏதோ ஒரு இலக்கின் அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கையை நகர்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை அல்லாஹ் தெல்ல தெளிவாக குறிப்பிடுகின்றார். அப்போ ஒரு மோமின்களாக இருக்கக்கூடிய நாம், ஒரு முஸ்லிம்களாக நம்மை அடையாளப்படுத்தக்கூடிய நாம், நம்முடைய இலக்கு எதுவாக இருக்க வேண்டும்? நாம் இந்த உலகத்திலே முஸ்லிம்களாக பிறந்திருக்கின்றோம், நம்முடைய இலக்கு எதுவாக இருக்க வேண்டும் என்று பார்த்தால் வல் ஆகிரத்தி கைரு வபுகா, இந்த உலகத்திலே ஏராளமான செல்வங்களையும் வீடுகளையும் இன்னும் வசதியான வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்வதன் மூலமும் நம்முடைய இலக்காக அதை கொண்டிருக்க வேண்டுமா என்று பார்த்தால் அல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த உலகம் அழியக்கூடியது, மறுமை நிலையானது, இந்த உலகம் அற்பமானது, மறுமையை நிலையானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ இந்த உலகத்திலே நாம் எதை தேர்வு செய்ய வேண்டும் என்பதிலே நாம் அதிகமாக கவனம் எடுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த உலக வாழ்க்கையை குறித்து அல்லாஹ் பேசுகின்றான். இந்த உலக வாழ்க்கை என்பது வீணும் விளையாட்டும் தவிர வேறு இல்லை. அப்ப இந்த உலகத்தில் நாம் வாழப்போறது சிறிது காலம்தான். அந்த காலகட்டத்திலே நாம் எவ்வளவு நன்மைகளை அடைந்து கொள்கிறோம் என்பதுதான் இந்த உலக வாழ்க்கை. அன்றைக்கு வாழக்கூடிய அந்த சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு? அவர்கள் முழுக்க முழுக்க இந்த உலகத்திற்காக வாழ்ந்தார்களா? அவர்கள் மறுமையை நேசிக்கக்கூடியவர்களாக, மறுமையை
வாழ்க்கையாக கொண்டுதான் அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஏராளமான நபித்தோழர்கள் அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்திற்காக பல தியாகங்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி நம்ம பார்க்கும்போது ஏராளமான நபித்தோழர்கள், அதிலே ஒருவர் தான் இந்த முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களை பற்றி சொல்ல போனால், அவர்கள் ஒரு அழகான நபித்தோழர், செல்வத்திலே அதிகமான வளம் முடியக்கூடியவர். அவர்களுக்கு ஏராளமான செல்வ செழிப்புகள் இருக்குது. அப்ப அவங்க ஒரு சென்ட்டை பூசிக்கிட்டே அவங்க ரோட்ல நடந்து போனாங்கன்னு சொன்னா, அவர்களுடைய முகத்தை பார்க்காமலே முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் வருகிறார் என்பதை மக்கள் அறிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய திரவியம் அந்த அளவிற்கு நறுமணம் மிகுந்தக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அப்பேற்பட்ட நபித்தோழர் எப்படி அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்? இந்த உலகத்திலே அல்லாஹ் நமக்கு ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றார். அதே போன்று அவர்களுக்கும் ஏராளமான அருட்கொடைகளை வழங்கினார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஏராளமான மார்க்க பிரச்சாரங்களை மக்காவிலே பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ அவருக்கு இந்த இஸ்லாத்தை பற்றிய செய்தி கிடைக்கிறது. அப்ப இஸ்லாத்தை பார்க்கிறார், படிக்கிறார். இறுதியாக அவர் ஒரு கட்டத்திலே இஸ்லாத்தை ஏற்கவும் செய்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்றைய காலகட்டத்திலே யாரேனும் ஒருவர் தன்னை இஸ்லாமியர்கள் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டால் என்று சொன்னால் அவர்களை துன்புறுத்துவதும் வேதனை உள்ளாக்குவதும் இன்னும் அவர்களுக்கு சிறுவைகளை கொடுப்பதுமாக அங்கு உள்ள மக்கத்து காபீர்கள் செஞ்சாங்க. அப்போ அந்த ஏராளமான நபித்தோழர்கள் அதுமான துன்பங்களை வந்து அதிகமாக அனுபவிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி ஏராளமான நபித்தோழர்களில் ஒரு சிலர் தான் சுமையா பின் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை எடுத்துக்கொள்ளலாம், அப்புறம் பிலால் ரலியல்லாஹு அவர்களை எடுத்துக்கொள்ளலாம், அப்புறம் அம்மார் யாசிர் போன்ற ஏராளமான நபித்தோழர்களை எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இந்த முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார். ஆனால் அந்த மக்கத்து காஃபிர்களால் அவர்களை எதுவும் பண்ண முடியவில்லை. அப்ப ஏன் என்று சொன்னால், அவர் வசதி படைத்தவராக இருக்கிறார், அவர் உயர்ந்த குலத்தை சார்ந்தவராக இருக்கிறார், அவர் செல்வாக்குடையவராக இருக்கிறார். அதனால் அந்த மக்கத்து காஃபிர்களால் அவரை நெருங்க முடியவில்லை. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அன்றைய சூழ்நிலையில் ஏராளமான பணக்கார நபித்தோழர்கள் இருந்ததால் செய்தார்கள். உதாரணத்திற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், உமர் ரலியல்லாஹு அவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இது போன்று ஏராளமான நபித்தோழர்கள் இஸ்லாத்தை ஏற்று அதன் வழியிலே வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கும் இன்னல்களும் துன்பங்களும் இருந்தது. ஆனால் மக்கத்து காபிர்களால் அவர்களுக்கு ஒரு சில சந்தர்ப்பங்களில் தான் துன்பங்கள் கிடைத்ததை தவிர ஏராளமான வகைகளிலே இந்த அடிமைகளாக இருக்கக்கூடியவர்கள் தான் அதிகமான துன்பங்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படியே காலம் போயிட்டு இருக்கு. அப்ப மக்கத்து காபீர்கள் அந்த முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய தாயார் வீட்டுக்கு போறாங்க. அப்ப முசைபுடைய தாயார் வீட்டுக்கு போனான்னு சொன்னா அங்கே அவர்களுடைய தாயார் இருக்காங்க.
முசைப் என்ன செய்யறாருன்னு உங்களுக்கு தெரியுமா, முசைபை பத்தி தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க தாயார்ட்ட கேட்கிறாங்க. அவர் நம்முடைய கடவுள்களை அனைவரையும் புறக்கணித்து விட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அல்லாஹ் ஒருவன் தான், இதோ இந்த முகமது இருக்கிறாரே, இவர் அல்லாஹ்வுடைய தூதர் என்று மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார் என்று அவருடைய தாயாரிடத்திலே பத்த வைப்பதை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் தாயார் முசாயிபை அழைக்கிறாங்க, முசாபே இங்க வா, இவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையா என்று அந்த தாயார் வந்து முசாப் இடத்திலே கேட்கிறாங்க. அப்போ முசாப் அந்த இடத்திலே சத்தியத்தை சொல்றதை பார்க்கிறோம். ஆம், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், அதுதான் உண்மையான மார்க்கம், அதுதான் சத்திய மார்க்கம், அதுதான் ஏகத்துவம், எனவே நீங்களும் இந்த மார்க்கத்திற்கு வந்து விடுங்கள் என்று அவர்கள் தாயாரிடத்திலே அவங்க ஏகத்துவத்தை சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப அவங்க தாயார் வந்து ரொம்ப கெஞ்சுறாங்க, முசாபே தயவு செஞ்சு நம்மளுடைய கடவுள்களை புறக்கணித்து விடாதே, நீ தயவு செஞ்சு நம்மளுடைய மார்க்கத்தை விட்டு வெளியேறி விடாதே, நீ இஸ்லாத்திலே ஒருபோதும் இருந்து விடாதே, நீ திரும்ப வந்துரு, நீ இந்த மார்க்கத்தில் இருக்கிறாதே என்று சொல்லி அவர்களுக்கு ஏராளமான துன்பங்களையும் மன கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்ப இன்றைக்கு வாழக்கூடிய காலகட்டத்திலே நாம் இந்த இஸ்லாமிய கொள்கையில், இந்த ஏகத்துவ கொள்கையில உறுதியாக இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு எவ்வளவு இன்னல்களும் துன்பங்களும் வருகிறது. பெற்றோர்கள் சொல்கிறார்கள், தாய் தந்தையர்கள் சொல்கிறார்கள், இன்னும் குடும்பத்தார்கள் சொல்கிறார்கள் என்று இந்த மார்க்கத்தை வளைக்கக்கூடியவர்களாக தானே இருக்கிறோம். ஆனால் அந்த முசாபின் உமைர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவருடைய தாயாரிடத்திலே சொல்றாங்க, நான் ஒருபோதும் இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியேற மாட்டேன், நீங்க வேணா என் கூட இஸ்லாத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்துல அவங்க தாயார் சொல்றாங்க, அவங்க கடுகெடுக்கக்கூடியவர்களாக ஆயிடுறாங்க. எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவங்களுடைய முகம்லாம் செவந்துருச்சு. அப்போ முசாயிபே, நீ இந்த உலகத்தில இந்த கொள்கையில நீ உறுதியாக இருந்தேன் என்று சொன்னா நான் சேர்த்து வைத்த இந்த பொருளாதாரத்திலிருந்து உனக்கு ஒத்த ரூபா கூட கிடையாது, நீ இந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டும், நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டும், இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று அந்த முசாப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே அவங்க தாயார் சொல்றதை பார்க்கிறோம். அப்ப சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு ஒரு பெரிய ஒரு இன்னல்களும் சர்ச்சைகளும் அவர்கள் அந்த நிலைமையிலே சந்தித்திருக்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றதற்காக ஒரே நோக்கத்திற்காக, இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றதற்காக ஒரே காரணத்திற்காக, தாயை இழப்பதற்காக வேண்டி, தந்தை இழப்பதற்காக வேண்டி, இன்னும் சொத்து பத்துக்களை இழப்பதற்காக வேண்டியும் அவர்கள் எதையும் பிற்படுத்தாமல் இந்த ஏகத்துவத்தில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும், இதுதான் சத்திய மார்க்கம், இது உயிரே போனாலும் இதை நாம் விட்டுவிடக் கூடாது என்பதிலே அதிகம் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். வீட்டை விட்டு வெளியே வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரோடே சேர்ந்து இந்த மக்கமா நகரில் உள்ள வீதிகளிலும் கடை தெருவிகளிலும் மக்கள் கூடக்கூடிய இடங்களிலும் மக்களிடத்திலே பார்த்து மக்களிடத்தில் இந்த தாவா பண்ணக்கூடியதை பார்க்கிறோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால் இந்த ஏகத்துவத்தை பற்றி அவர்களிடத்திலே சொல்கிறார்கள். அதனுடைய விளைவு என்னவென்றால் ஏராளமான மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஏராளமான மார்க்க பிரச்சாரங்களை செய்து அதிகமான மக்களை வென்றெடுக்கிறார்கள். அப்ப இந்த செய்தி மதீனாவில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர், ஒரு நபித்தோழருக்கு கிடைக்கிறது. அவர் யாருன்னு சொன்னா அசாத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை சந்திப்பதற்காக வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் இந்த மக்கமா நகரில் எப்படி ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்கிறீர்களோ, எப்படி இந்த இஸ்லாத்தை பிற மக்களுக்கு எடுத்துரைக்கிறீர்களோ, அவ்வாறு நானும் இந்த மதீனா நகரிலே இஸ்லாத்தை எடுத்துரைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என்னுடன் யாரேனும் ஒரு மார்க்கத்தை நன்றாக அறிந்திருக்கக்கூடிய ஒரு நபித்தோழரை என்னுடன் அனுப்பி வைங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொல்வதை பார்க்கிறோம். அப்ப அவங்களுடைய மனநிலைமை எந்த அளவுக்கு இருக்குது என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டு நபர்களை தேர்வு செய்கிறார்கள். அதிலே ஒன்றுதான் அப்துல்லா பின் உம்மி மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் கண் தெரியாத ஒரு சஹாபி, ஊனமுற்ற ஒரு சஹாபி, வயது முதிர்ந்த ஒரு சஹாபி. இன்னொருவர் தான் இந்த முசாப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மூவரும் அசாத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்துல்லா பின் உம்மி மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சேர்ந்து போறாங்க. மக்காவுக்கு, மதீனாவுக்கு போறாங்க. மக்காவில் எப்படி பிரச்சாரம் செய்தார்களோ அதை விட கூடுதலாக ஏராளமான மார்க்க பிரச்சாரங்களை மதீனாவிலே அரங்கேற்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. எந்த அளவிற்கு என்று சொன்னால், மக்காவில் எப்படி கூட்டம் கூட்டமாக மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் பால் சாரம் சாரமாக வந்தார்களோ, அதே அளவிற்கு இந்த இஸ்லாத்தை ஏற்று மக்கள் வரக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அப்போ இதையெல்லாம் அந்த மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த முக்கிய தலைவர்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறது. நிலைமை கை மாறி போகுது, நம்மளால எதுவும் செய்ய முடியலையே, இப்படியே நம்ம விட்டுட்டோம்னு சொன்னா நம்மளுடைய மார்க்கத்துல ஒரு பயன் இருக்க மாட்டா, எல்லாருமே இஸ்லாத்துல தழுவிடுவான்னு சொல்லி அவர்கள் கடுகெடுக்கக்கூடியவர்களாகவும் ரொம்ப வேதனைக்குள்ளாகக்கூடியவர்களாகவும் தான் இருந்தார்கள். அப்ப இவங்களை ஏதாவது செஞ்சு இவங்களை தடுத்து நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லி மசூரா செய்யறாங்க. என்ன மசூரா செய்யறாங்கன்னா, இவங்க மூவரையும் நம்ம ஏதாவது செஞ்சிடணும், அப்போ அதிகமான கருத்தா அவர்களை கொலை செய்து விடலாம் என்று அந்த ஒரு விஷயம் வருது. அப்போ உசைத் வந்து நியமிக்கிறார்கள், நீங்கள் வந்து மூன்று பேரையும் கொலை செய்ய வேண்டும். அந்த மதீனாவில் பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த அப்துல்லா பின் உம்மி மக்தும் அவர்களையும் அசாத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அவர்களையும் நீ கொலை செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு கட்டளை இடுகிறார்கள். அப்ப இவரும் போறார். இவரும் போகக்கூடிய வேளையிலே அவர்கள் அந்த தாவா களத்திலே அங்க இருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது தன்னுடைய கைகளை ஈட்டியை எடுத்துக்கொண்டு முன்னேறி செல்கிறார். அங்கே அவர்கள் மூவரும் தாவா களத்திலே மக்களுக்கு ஏகத்துவத்தை பற்றி பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அங்கே போய் அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி கையை ஓங்கும் போது அப்ப முசாப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், உசைதே, நீ நாங்கள் சொல்வதை ஒரு நிமிடம் கேளு, எங்களுக்கு சிறிது காலம் அவகாசம் கொடு, நாங்கள் என்ன சொல்கிறோம் என்பதை முதலில் கேள் அப்படின்னு அவங்க இடத்துல சொல்றாங்க. அப்ப உசைத் என்ன சொல்றாருன்னா, சரி நீ என்னத்த சொல்லிட போறீங்க, சரி சொல்லுங்க நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த முசாப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றியும் அல்லாஹுடைய தூதருடைய கொள்கையை பற்றியும் இந்த ஏகத்துவத்தை பற்றியும் ஏராளமான விஷயங்களை அந்த உசைத் அவர்களுக்கு சொல்கிறார்கள். கையில் எடுத்து வந்த ஈட்டியை கீழே போட்டுவிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தூயவன், அல்லாஹ்வுடைய தூதர் முகமது இருக்கிறார்களே இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான், இவர் அல்லாஹ்வுடைய அடிமையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அந்த இடத்திலே கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்று. அப்ப எந்த அளவிற்கு தன்னை கொலை செய்த வந்தவர்களிடத்திலும் தாவா பணி நினைச்சு பாருங்க. இப்ப நம்ம வாகனத்துல போறோம், வாகனத்துல போயிட்டு இருக்கும் போது ஒரு 3 பேர் நம்மளை வழிமறைச்சி நம்மளை கொலை செய்ய வராங்க. நம்ம என்ன செய்வோம்? நம்ம அவங்கள போட்டு தள்ளுறதுக்கு முன்னாடி நம்ம அவங்கள போட்டு தள்ளிடுவோம். இதுதான் வாழ்க்கை நடைமுறை. ஆனா அன்றைக்கு வாழக்கூடிய அந்த சத்திய சஹாபாக்களுடைய மனநிலைமை எப்படி இருந்துச்சு? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மேலோங்க வேண்டும், அவர்கள் அறியாமையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு இந்த ஏகத்துவத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றுதான் அவர்களுடைய எண்ணம் இருந்தது. இப்படிதான் நம்மளுடைய எண்ணம் இருக்கிறதா? இன்றைக்கு பெரும்பாலான பெற்றோர்களை பார்த்தோம் என்று சொன்னால் தன் மகன்களுக்கு திருமணம் முடிப்பதற்காக வேண்டி பெண் பார்ப்பார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஆலிமா பெண்கள் தான் சரியாக இருக்கும், அப்பதான் நம்ம குடும்பத்திற்கு சரியாக இருக்கும், அவங்கதான் நிறைய நன்மைகளை ஏவக்கூடியவர்களாக இருப்பாங்க, தீமைகளை தடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க, அவங்கதான் ஒழுக்கமுடையவர்களாக இருப்பார்கள் என்று அவர்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் சரிதான், அல்ஹம்துலில்லாஹ், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் திருமணத்திற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் தாவா களத்திற்கோ அல்லது ஏதோ ஒரு பயான் நிகழ்ச்சிக்கோ வருகிறார்களா என்று பார்த்தால் அவர்களிடத்திலே பர்மிஷன் கேட்டா அங்கே அவர்களுக்கு ஒரு தடை போடுவது, நீ அங்கெல்லாம் போகக்கூடாது, திருமணத்திற்கு முன்பாக நீ எவ்வளவு பணியெல்லாம் செஞ்சுட்ட அதெல்லாம் போதும், இப்போதைக்கு நீ இந்த வீட்டுல உள்ள வேலைகள்லாம் யார் பாக்குறது என்றும் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஆலிமாகவே இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க சொன்னா தான் கற்ற படிப்பை, அதாவது தான் படித்த அந்த படிப்பை பயனுள்ள கல்வியாக ஆக்குறார்களா அல்ல பயனற்ற கல்வியாக ஆக்குறார்களா என்பது அவர்களுடைய கையில் தான் இருக்கிறது. தம்முடைய வீட்டிலே மார்க்கத்திற்கு முரணான விஷயங்கள் ஏதேனும் ஒன்று நடந்தால் நாம் எத்தனை நபர்களிடத்திலே போய் சொல்லுகின்றோம்? வரதட்சணை திருமணம் நடக்குது, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எளிமையாக திருமணம் நடத்துங்கள், அதில் தான் அல்லாஹ்வுடைய அதிகமான அபிவிருத்தி இருக்கிறது, நீங்கள் வரதட்சணை வாங்காதீர்கள், முதுகெலும்பு இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆணும் விழா எலும்பிற்கு விலை பேச மாட்டான் என்றெல்லாம் நாம் அவர்களிடத்திலே சொல்லியிருக்கிறோமா என்று சிந்தித்து பாருங்கள்.
இன்னும் நம்ம குடும்பத்தை யாராவது வட்டி வாங்குறார்கள் என்று சொன்னால், வட்டி அல்லாஹ் தடை செய்திருக்கிறான், வட்டியை வாங்கக்கூடாது, வட்டியை அல்லாஹ் அழிக்கிறான், வட்டி வாங்குறவன் பைத்தியக்காரனை போல மறுமையில எழுப்பப்படுவான் என்றெல்லாம் நாம் எச்சரிக்கை செய்திருக்கிறோமா? எச்சரிக்கை செய்தது கிடையாது. அப்ப எதுக்காக நம்ம படிக்கிறோம்? இப்ப எதுக்காக இந்த மார்க்கத்தை நம்ம படிக்கிறோம்? பத்திரிகையில பின்னாடி டிஏஐஸ் அப்படின்னு போட்டுக்கிறதுக்காகவா? இல்ல ஆலிமா படிப்பு படிச்சிருக்கிறோன்ற ஒரு பெயருக்காகவா? அப்ப எதுக்காக நம்ம படிக்கிறோம்? மக்களிடத்திலே நாம் படித்த கல்வியை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமை நம்ம இடத்துல இருக்கிறது. அல்லாஹ் நாளை கேட்பானே, யாருக்கும் கொடுக்காத ஒரு கல்வி அறிவை உனக்கு கொடுத்தனே, இத்தனை நபர்கள் இருக்கும் போது உன்னை நான் தேர்வு செய்து மார்க்கத்தை படிக்க வைத்தனே, அதை கொண்டு நீ எத்தனை நபர்களிடத்திலே போய் தாவா செய்தாய், எத்தனை இடத்திலே போய் இந்த கொள்கையை சொன்னாய் என்று அல்லாஹ் கேட்பானே. அந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம இடத்திலே பதில் இருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சிலர் அல்லாஹ்விற்கு பயந்து வாழ்க்கையை அல்லாஹ்விற்காக அர்ப்பணித்து விட்டு வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்து விட்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே தாவா களத்திலே நிற்கக்கூடிய ஒரு சில சகோதரிகளை பார்த்து ஏளனமாக பேசுவது. ஆமா, இவங்களுக்கு வேலையே இல்லை, அவனும் நோட்டீஸ் ஒதுக்கிட்டு வந்துடுறாங்க, ஆமா கன்னியா பெண்கள் எல்லாம் கூட்டிட்டு அப்படியே வீடு வீடா வந்துட்டு இப்படிதான் வந்து மார்க்கம் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்க்கணும். இப்ப கேட்கும் போதே வந்து மனம் வேதனை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்ப அன்றைக்கு வாழ்ந்த அந்த சத்திய சஹாபிய பெண்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருந்துச்சு பரட்டி பாருங்க. உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யார் அவங்க? அபு சுஃபியானுடைய மகள். அபு சுஃபியான்னா யாரு? மிகப்பெரிய ஒரு டேஞ்சரான ஒருவர். அப்ப அவர்களுடைய பெண்ணாக இருக்கக்கூடியவங்க மாற்று மதத்துல இருக்கக்கூடியவர்கள் திருமணம் செய்யறாங்க. அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு வராங்க. அப்போ இங்க இருந்தா நமக்கு பிரச்சனை, இங்க இருந்தா மார்க்கத்தை பின்பற்ற முடியாது, நாம் இந்த ஏகத்துவத்திலே நிலையாக இருக்க முடியாது, நமக்கு ஏராள இன்னல்கள் வரும் என்று சொல்லி அவர்கள் அபிசீனியா நாட்டிற்கு ஹிஜ்ரத் செய்து போகிறார்கள். போகக்கூடிய அந்த வேளையிலே கர்ப்பிணியாக இருக்கிறார்கள், வயிற்றுல புள்ள. அப்போ கணவரையும் அழைத்து கொண்டு தன் குழந்தையையும் வயிற்றுல சுமந்தவராக அபிசீனியாவை நோக்கி போகிறார்கள். அப்போ ஒரு கணவர் என்ன செய்கிறார்கள் சொன்னால், இந்த அபு சுஃபியான் அவருடைய தந்தைக்கு பயந்து தான் ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கையை விட்டு விட்டு எந்த கொள்கையிலிருந்து வந்தார்களோ அதே கொள்கையை நோக்கி திரும்ப போயிடுறாங்க. அப்ப தன்னந்தனியாக இந்த சஹாபிய பெண்மணி நிற்கிறாங்க. தாய் இல்லை, தந்தை இல்லை, கூட அழைத்து கொண்டு வந்த கணவன் இல்லை, இருந்தாலும் வயிற்றுல புள்ளை இருக்கு, இருந்தும் அவர்கள் மனம் தளரவில்லை. அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு போதுமானவன் என்று சொல்லி அவர்கள் தன்னுடைய குழந்தையை ஈன்றெடுத்து விட்டு வயது முதிர்ந்த சஹாபிய பெண்களிடத்திலே அவர்களுடைய குழந்தைகளை கொடுத்து விட்டு தாவா களத்திற்கு போன வரலாறு செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்ப எந்த அளவிற்கு அவர்கள் அந்த பணிக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். தனக்கு ஏதேனும் ஒரு விஷயம் தெரிந்தால் அதை மக்களிடத்திலே சொல்ல வேண்டும் என்று எவ்வளவு ஒரு ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள். நம்மளுடைய ஆர்வம் அப்படிதான் இருக்கிறதா என்று சிந்தித்து பாருங்கள்.
அப்போ முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்வந்தராக இருக்கிறார், பணக்கார வசதி உள்ளவராக இருக்கிறார், இன்னும் சிறந்த ஆடைகளை அணியக்கூடியவராக இருக்கிறார், ஏராளமான வசதி வாய்ப்புகளை கொண்டவராக இருக்கிறார். அவருக்கு என்ன தலையெழுத்தா? இதையெல்லாம் விட்டுட்டு வரணும். ஏன் விட்டுட்டு வந்தாங்க? இந்த இஸ்லாத்திற்காக. அவர்கள் இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்வதற்காக. இந்த உலகத்தை விட மறுமைதான் சிறந்தது, இது இங்கு கிடைக்கக்கூடிய உலக ஆதாயங்கள் அனைத்தும் அழியக்கூடியது, அங்கே அல்லாஹ்விடத்திலே கிடைக்கக்கூடிய உயர்ந்த தரசாக்கள் தான் மறுமையிலே நிலையாக இருக்கக்கூடியது என்று அவர்கள் உணர்ந்தார்கள். அதன்படி அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? வாங்க பாய், ஒரு மேல பிரச்சாரத்துக்கு போலான்னு சொன்னா, இல்லை எனக்கு இப்பதான் வேலை இருக்கு, ஒரு 5 நிமிஷம் முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்திருப்பேனே. அப்ப அவங்க வந்தாங்க இவங்க வந்தாங்கன்னா நம்ம தாவா செய்யணுமா? நமக்கா தெரிய வேணாமா? அல்லாஹ் ஒவ்வொரு முஸ்லிம்கள் மீதும் கடமையாக தானே செஞ்சிருக்கா. ஒவ்வொருவரும் நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும் தானே என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ இந்த தாவா பணி என்பது நிர்வாகிகளுக்கும் ஆலிமாக்களுக்கும் மட்டும்தானா? அப்ப சக மக்களிடத்துல கிடையாதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப இந்த முஸ்அப் உமைர் ரலியல்லாஹு அவர்களுடைய இறுதி தருணம் எப்படி தெரியுமா இருக்கிறது? சுபஹானல்லாஹ், நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஏராளமான கஷ்டங்களும் துன்பங்களும் அங்கே அரங்கேறுகிறது. உஹதுடைய போர்க்களம், உஹதுடைய போர்க்களத்தை பார்த்தோம் என்று சொன்னால் ஏராளமான சஹாபாக்கள் அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக ஒரே காரணத்திற்காக அந்த மக்கத்து காபிர்களால் கொன்று சாய்க்கப்பட்டார்கள். 80க்கும் மேற்பட்ட சத்திய சஹாபாக்கள் அங்கே உயிரிழந்திருக்கிறார்கள். அதிலே ஒருவர் தான் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல போய் எல்லாம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இவ்வளவு சஹாபாக்கள் இருக்கிறாங்க, நல்லா என்ன செய்யறது? அவர்களை அழகிய முறையில் கஃன் இடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப அவர்களை கஃன் இடும் போது முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தலையை மூடினால் கால் தெரிகிறது. கஃன் இடும் பொழுது தலையை மூடணும்னு சொன்னா அவருடைய கால் பக்கம் வெளியே தெரிகிறது. யார் அவர்? செல்வம் செழிப்பில் சீமாட்டியாக இருந்தவர், ஏராளமான ஆடைகளை தன் கைவசம் வைத்திருக்கக்கூடியவர். அவர்களுக்கு என்ன ஒரு நிலைமை? எதற்காக அவர்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இவ்வளவு சிரமமாக வாழ வேண்டும் என்று ஏதாவது ஒன்று இருக்கிறதா? ஏன் நாளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தரஜாக்களை அவர்களை உணர்ந்தார்கள். அதனால் அவர்கள் மறுமையை நேசிக்கக்கூடியவர்களாக, இன்னும் அந்த மறுமைக்காக பாடுபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் இலை தலைகளை கொண்டு அவர்கள் காலை மறையுங்கள், அவருடைய தலையை முழுமையாக மறைத்து விடுங்கள் என்று சொல்லி அந்த செய்தி முடிவடைகிறத பார்க்கணும். இப்ப எந்த அளவிற்கு தியாகம், நம்ம என்ன செய்யறோம் இந்த இஸ்லாத்திற்காக? அல்லாஹ் நமக்கு ஏராளமான வாய்ப்புகளையும் வசதிகளையும் ஏற்படுத்தியிருக்கிறான். நமக்கு ஏதேனும் ஒரு குர்ஆன் வசனம், ஒரு ஹதீஸ் யாருக்காவது தெரியலன்னு சொல்ல முடியுமா? அனைவருக்குமே ஏதோ ஒரு ஹதீஸும் ஒரு குர்ஆன் வசனம் தெரியதானே செய்யுது. அதை யாராவது ஒரு இடத்துல போய் சொல்லியிருப்போமா?
இன்னும் ஏராளமான நபர்கள் என்ன செய்வாங்கன்னா கூட்டம் கூட்டமாக உட்கார்ந்து வீணான காரியங்கள் எல்லாம் பேசுவாங்க. தேவையற்ற பேச்சுகளையும் தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ இந்த குர்ஆன் ஹதீஸ் எனக்கு தெரியும், உங்களுக்கு என்ன ஹதீஸ் தெரியும் அப்படின்னு சொல்லி யாராவது பேசக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்று பார்த்தால் கிடையாது. அப்போ இந்த உலகத்தினுடைய ஆதாயம் தான் இந்த ரமலான் மாதம் என்பது அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருள் பொங்கிய மாதம். இதிலே நாம் ஏதேனும் ஒரு பாவங்கள் செய்துவிட்டால் அது மன்னிக்கப்படாமல் இந்த ரமலானை நாம் கடந்தோம் என்று சொன்னால் நம்முடைய மூக்கு மண்ணை கவட்டும், நம்மை விட நஷ்டமான ஒருவர் யாருமே இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார். இப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எதையெல்லாம் நமக்கு வாழ்க்கையாக காட்டி கொடுத்திருக்கிறார்களோ அவையெல்லாம் மார்க்கத்திற்கு முரணான எந்த ஒரு காரியத்தையும் செய்து விடாமல் அல்லாஹ் நமக்கு வழங்கிய இந்த கயிற்றை பற்றி பிடிக்கக்கூடியவர்களாக இங்கே கேட்டிருக்கக்கூடிய செய்திகளை நாம் மனதில் உள்வாங்கி அதன்படி வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிய அருள் புரிவானாக என்று கூறி எனது இந்த சிறிய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உணவளித்தவருக்காக ஒரு துஆ. அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வஅஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். இறைவா, இவர்களுக்கு நீ வழங்கியதில் பரக்கத் மற்றும் மறைமுகமான பேர் அருளை செய்வாயாக, அவர்கள் பாவத்தை மன்னிப்பாயாக, அவர்கள் மீது கருணை காட்டுவாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.